வட்டத்தின் சுற்றளவு இந்த மாதிரி கேள்வி செய்கிறதுக்கு எங்களுக்கு வட்டத்தின் சுற்றளவுக்குரிய சமன்பாடு தேவை. அதே நேரம் வட்டத்தின் ஒரு கோணம் தந்தால் அந்த வில்லின் நீளத்தை வச்சு கொண்டு சுற்றளவு காண்றதுக்கு தெரியும். வில்லின் நீளம் காண்ற சமந்தம் ஏற்கனவே காணொலி போட்டோம். அதை வச்சுக்கொண்டு தொடர்ச்சியாக நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ வட்டத்தின் சுற்றளவுக்குரிய சமன்பாடு என்ன, எப்படி கோணத்தை பற்றி காண்றேன்னு முதலாவது கேள்வியிலேருந்து 4 கேள்வியும் பார்ப்போம். முதலாவது கேள்வியிலேருந்து 4 கேள்வியும் பார்த்தா எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது கேள்வி நாலாவது கேள்வி பார்க்க விளங்கக்கூடியதாக இருக்கும். அதை வச்சு ஐந்தாவது கேள்வி நீங்கள் செய்யலாம். இப்போ நாங்கள் முதல் 4 கேள்வியும் செய்து பார்ப்போம். முதல்ல வட்டத்தின் வில்லின்ற நீளத்துக்கு என்ன சமன்பாடுன்னு ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறோம். அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. வில்லின்ற நீளம் மட்டும் காண்றதுக்கு சமன்பாடு வந்து முழு வட்டமாக இருந்தால் 2 π rன்னு சொல்லுவோம். முழு வட்டமாக இருந்தால் 2 π rன்னு சொல்லுவோம். அல்லது கோணம் தந்தால் 360, ஒரு வட்டத்தின் மொத்த கோணம் 360, 360 மேல் என்ன கோணம் தந்திருக்கோ தர 2 π rன்னு சொல்லுவோம். இந்த வில்லின்ற நீளம் காண்றது. அதோட சுற்றளவுண்டா சுற்றி வர கூட்டுறோம். அப்போ இந்த வில்லின் நீளம் கண்டுட்டு இதையும் கூட்டி இதையும் கூட்டுவோம். அப்போ ஒரு ஆறுன்றது இந்த 7 சென்டிமீட்டர் தந்திருக்கு, அதை ஆறுன்னு சொல்லுவோம். மற்றதும் 6 தான். அதாவது மையத்திலேருந்து பரிதிக்குள்ளது 6ன்னு சொல்லுவோம். மையத்திலேருந்து பரிதிக்குள்ள தூரம் 6. அப்போ இதுவும் 7 சென்டிமீட்டர் தான். அப்போ 2 ஆறை கூட்டணும். வில்லின நீளத்தை கண்டுட்டு ஒரு ஆர் 2 ஆர் 2 ஆறை கூட்டணும். அப்போ இதோட 2 ஆறை கூட்டுறோம். இதுதான் வட்டத்தின் சுற்றளவுக்குரிய சமன்பாடு. வட்டத்தின் அரை வட்டமாக இருந்தாலும் சரி, கோணம் இருந்தாலும் சரி, வில்லு தந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் இதை தான் இப்படி தான் காணணும். அல்லது வில்லின நீளத்தை கண்டுட்டு சுற்றளவு காண்றதுக்கு சுற்றி வர கூட்டி பார்த்தா சரி. வில்லு நீளம் கண்டுட்டு வில்லு நீளம் காண்றது சமன்பாடு தெரியும். அந்த சமன்பாடு போட்டு இதை கண்டுட்டு இதையும் கூட்டி இதையும் கூட்டினா சரி. அந்த வழியிலே செய்வோம் நாங்கள். இப்போ இதுக்கு நாங்கள் சமன்பாடை போடுவோம். இது அரை வட்டம், அதாவது 360 மேல் அரை வட்டம்ன்றது எப்போவுமே 180 பாகியத்தான் இருக்கும். அப்போ 180 தர 2 π r. வில்லு நீளத்தை காணுவோம், பிறகு சுற்றளவை காணுவோம். இப்போ வில்லு நீளம் காணப்போகிறோம். இதை சுருக்கினோம்னா 180ஆல் சுருக்கினா 1 2, அதாவது தான் அரை வட்டம்னு சொல்லுவோம். அப்போ அரை தர 2 பைக்கு பதிலாக 22 7 தர ஆர். இப்போ நாங்கள் அரையை நேரடியாக போட்டுடலாம். விளக்கத்துக்காக வேண்டி 360 மேலேருந்து போட்டிருக்கிறோம். இப்போ இதை சுருக்கினோம்னா வில்லின நீளம் வந்துடும். ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கலாம். 6க்கு பதிலாக 7 சென்டிமீட்டர். அப்போ ஏழையும் ஏழையும் சுருக்கலாம். 22 சென்டிமீட்டர். வில்லின்ற நீளம் மட்டும் 22 சென்டிமீட்டர். இந்த வில்லின நீளம் மட்டும் 22 சென்டிமீட்டர். ஆனால் எங்களுக்கு நான் காண போகிறது சுற்றளவு. வில்லின நீளம் வந்து 22 சென்டிமீட்டர். சுற்றளவு காணணும் வேண்டாம். ஒரு புள்ளி வந்து ஆரம்பித்தா அந்த புள்ளிக்கு திரும்ப வரும் வரைக்கும் கூட்டணும். அப்போ இது 7, இதுக்கு 7 2 தடவை 7 கூட்டுவோம். அப்போ சுற்றளவு சமன் 22 சென்டிமீட்டர் சக 7 சக 7 கூட்டினோம்டா 22 சக 14 வரும். இதை கூட்டினோம்டா 36 சென்டிமீட்டர் வரும். 36 சென்டிமீட்டர். அப்போ இந்த அரை வட்டத்தின் சுற்றளவு 36 சென்டிமீட்டர், 36 சென்டிமீட்டர். இதே மாதிரி அடுத்தது கால் வட்டம் இருக்குது. அது இந்த வில்லு நீளத்தை நாங்கள் காணலாம். கால் வட்டத்தின் வில்லு நீளமும் கால் வட்டத்தின் வில்லு நீளமும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இப்போ அதையும் காணுவோம். ஏற்கனவே சொல்லிட்டோம், வட்டத்தின் சுற்றளவுக்கு சமன்பாடு 2 πr, கால் வட்டமாக இருக்கிறபடியா கால் 2 πr. அப்போ 1 கீழ் 4 தர 2 பை, பைக்கு பதிலாக 22 இங்கே 7 தர 6க்கு பதிலாக இங்கே 14 வந்திருக்கு. அப்போ 14 இதோட வில்லு நீளம் வந்துடும். இதை போட்டு சுருக்கணும்னா வில்லு நீளம் வந்துடும். வந்த நீளத்தோட இதையும் கூட்டி இதையும் கூட்டுவோம். இப்போ இதை சுருக்கணும்டா சரி, 4 ரெண்டையும் சுருக்கணும்டா இங்கே 2, 7ஐயும் 14ஐயும் சுருக்கணும்டா இங்கே 2, இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் சுருக்கணும்டா இங்கேயும் 22 சென்டிமீட்டர். ரெண்டு வேணா சுற்றி வர கூட்டுறது. அப்போ 22ஓட கூட்ட போகிறோம், 22ஓட கூட்ட போகிறோம். 14 சக இன்னொரு 14, அதாவது வில்லுன்ற நீளம் தான் கண்ட நாங்கள் 22. இந்த வில்லுன்ற நீளம் தான் 22 சென்டிமீட்டர். சுற்றளவுண்டா சுற்றி வர கூட்டுறோம். ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பித்தா அதே புள்ளிக்கு திரும்ப போகணும். அப்போ இது 14, இதுக்கும் 14, 6 என்றபடியாக ரெண்டும் ரெண்டையும் 14 தர ரெண்டு தரக்கா கூட்டுறோம். இதை கூட்டி விட்டால் எங்களுக்குரிய சுற்றளவு வந்துடும். அப்போ மொத்த விட வந்து 22 சக 28, இதை கூட்டினோம்னா 50 சென்டிமீட்டர் வருது. இதுக்குரிய விட வந்து 50 சென்டிமீட்டர். அப்போ முதலாவதுக்குரிய விட வந்து வந்தது, முதலாவதுக்குரிய விட வந்து 22 சென்டிமீட்டர்னு வந்தது. ரெண்டாவதுக்குரிய விட வந்து 50 சென்டிமீட்டர்னு வந்திருக்குது. இதை பயன்படுத்தி மூன்றாவது நாலாவது கேள்வியை நாங்கள் செய்துட்டு போயிடலாம். மூன்றாவது கேள்வியிலும் இதே மாதிரி தான் இருக்குது. இப்போ அதுகளை பார்ப்போம் நாங்கள். முதலாவதுக்கு 22 சென்டிமீட்டர், ரெண்டாவதுக்கு 50 சென்டிமீட்டர். இப்போ இதையே பயன்படுத்தி மூன்றாவது நாலாவதுக்கு போவோம். இங்கே கோணம் சம்மந்தமாக தந்திருக்கு, அதனால் கோணம் சம்மந்தமாக போடணும். கோணம் சம்மந்தமாக சமன்பாடு சொல்லிட்டோம். 360 மேல் தீட்டா என்னவோ 60 பாக தர 2 πr வட்டத்தின் சுற்றளவு சமன்பாடு போட்டால் வில்லின் நீளம் வந்துடும். அப்போ அதை போடுவோம். 2 πr, பைக்கு பதிலாக 22 ஆறுக்கு பதிலாக 21 வில்லின் நீளத்தை காணுவோம். இப்போ 60 மேலே எங்களையும் சுருக்கலாம். 60 சுருக்கலாம், 1 கீழ் 6 வந்துடும். இப்போ மிச்சமாக இன்னும் சுருக்கக்கூடியதை சுருக்கி கொடுத்து விட்டா சரி.
ஏழையும் 21ஐயும் சுருக்கினா 3, இந்த மூன்றையும் ஆறையும் சுருக்கினா 2, ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கினா இங்கேயும் வருது 22 சென்டிமீட்டர். இந்த வில்லின நீளம் வந்து 22 சென்டிமீட்டர். சுற்றளவுண்டா சுற்றி வர மொத்தமாக கூட்டுறது. அப்போ சுற்றளவு சமன் மொத்தமாக கூட்டணும். அப்போ மொத்தமாக கூட்டுவோம் 22 சென்டிமீட்டர் சக ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பித்தா 22 சென்டிமீட்டர் வில்லின நீளம். திரும்ப இதுக்கு போகணும், இது 21, அதே மாதிரி இதுக்கு போகணும், இதுவும் 21. அப்போ ரெண்டு தரக்கா 21 கூட்டுவோம். கூட்டினோம்னா எங்களுக்குரிய எவ்வளோ வந்துடும்? 22 சக 42 கூட்டினோம்னா 64 சென்டிமீட்டர். அப்போ இதுக்குரிய விட வந்து 64 சென்டிமீட்டர். 60 பாக தந்தால் அதுக்குரிய விட வந்து 64 சென்டிமீட்டர். 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர் போட்டால் வில்ல நீளம் வரும். பிறகு ஆறே ரெண்டு தடவை கூட்டி விட்டால் சரி. அதுதான் ஏற்கனவே இங்கே சமன்பாடாகவே சொல்லியிருக்கிறோம். ஆறே ரெண்டு ரக்கா கூட்டினா சரி. 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர் ஆறே ரெண்டு ரக்கா கூட்டி விட்டால் சரி. இப்படி வில்லா தந்தா, அதாவது அரை வட்டமோ கால் வட்டமோ கோணமோ தந்தா, முழு வட்டம்னா 2 பை ஆர் மட்டும் போட்டால் சரி. அல்லது வில்லின நீளத்துக்குரிய கோணத்தின் மேல் 360 மேல் கோணம் தர 2 பை ஆர் போட்டு வில்லின நீளத்தை மட்டும் கண்டுட்டு பிறகு ஆறு ரெண்டு ரக்கா கூட்டினா சரி. இதை பயன்படுத்தி நாலாவது கேள்வியை நாங்கள் செய்யலாம். அதை பயன்படுத்தி ஐந்தாவது கேள்வியை நீங்கள் செய்யுங்க. நாங்கள் 3 கேள்வி பார்த்தாலே விளங்கியிருக்கும். இப்போ இதே மாதிரி நாலாவது கேள்வியும் செய்துட்டோம்னா இன்னும் விளக்கமும் அதிகமாக இருக்கும். இப்போ நாலாவது கேள்வியை பார்ப்போம். இங்கேயும் அதே மாதிரி தான் தந்திருக்குது. இப்போ இதை நாங்கள் செய்வோம். இதுக்கும் அதே மாதிரி கோணம் தந்திருக்கக்கூடிய 360 மேல் கோணம் வந்து 200 தந்திருக்கு. அப்போ 200 தர 2 பை ஆர் தான் போகிறோம் நாங்கள் வில்லின நீளம் காண்றது. 2 பைக்கு பதிலாக 22 7, ஆறைக்கு பதிலாக 7 தந்திருக்கு. இப்போ இதை போட்டோம்னா வில்லின்ற நீளம் வந்துடும். அதாவது இந்த வில்லின்ற நீளம் வந்துடும். பிறகு என்ன செய்யணும்னா இதையும் கூட்டி இதையும் கூட்டணும். ஆரம்பித்த புள்ளிக்கு போய் சுற்றளவு காண்றது. இப்போ இதை சுருக்கினோம்னா எங்களுக்கு வில்லின் நீளம் வரும். பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் வெட்டிட்டோம். 20ஐயும் 36ஐயும் சுருக்கணும். 20 நாலால் சுருக்கலாம் 5. அதே மாதிரி 36 நாலால் சுருக்கினோம் 9. அப்போ 5இன் கீழ் 9 என்று வருகிறது. அதே நேரம் ஏழையும் ஏழையும் சுருக்கலாம். சுருக்கினோம்னா 5 தர 2 தர 22 கீழ் 9 என்று வருது வில்லின்ற நீளம். இப்போ இதை பெருக்குவோம். பெருக்கினோம்னா 220 கீழ் 9 என்று வருகிறது வில்லின்ற நீளம் பின்னத்தில் வருகிறது. இதோட நாங்கள் கூட்ட வேண்டியது ஆறே கூட்டணும். இந்த ஆறே கூட்டுவோம். இதோட ஆறே கூட்டணும். நாங்கள் ஆறே கூட்டுறதுக்கு ஆறை வந்து 7 சென்டிமீட்டர் வந்திருக்கு. அப்போ 2 ஆறே கூட்டணும். இதோட சுற்றளவு காண்றதுக்கு 220 கீழ் 9ஓட 14 கூட்டணும். இப்போ போமாசி எடுத்து கூட்டணும். 220 கீழ் 9 சக 14. இப்போ இதை வேணும்னா நாங்கள் வகுத்து விடுவோம். 220 9ஆல் வகுக்கணும். இதை சுருக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டு வழியில் சுருக்கலாம். அதாவது போமாசி எடுத்து இங்கே 9 இருக்குது, அப்போ 14 9ஆல் பைக்கு போமாசி எடுத்து சுருக்கலாம். அல்லது இதை 9ஆல் சுருக்கி போட்டு தசத்தில் எடுத்து 14 கூட்டி விடலாம். 220 கீழ் 220 கீழ் 9 சக 14 இருக்குது. 220 9ஆல் வகுத்தோம்னா 24.44 வரும். அதோட 14 கூட்டினோம்டா 38.44 வரும். அல்லது போமாசி எடுத்து போட்டு சுருக்கலாம். போமாசி எடுத்து சுருக்கினான இப்படியே சுருக்கினானா ஒரே மாதிரி தான் விட வரும். 38.44 அல்லது போமாசி எடுத்து சுருக்கலாம். எப்படி சுருக்கினாலும் சரி. போமாசி எடுத்து சுருக்கிறது சம்மந்தமாக ஏற்கனவே காணொலி போட்டோம், அதை பார்க்கலனாலும் பார்த்துக்கொள்ளலாம். பின்னம் சம்மந்தமாக இருக்குது. இப்போ இதை பயன்படுத்தி நீங்கள் இந்த கேள்விக்கு விடையை சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குரிய விடை என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி ரெண்டு விடை தான் நான் அதில் எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது 152, அடுத்தது 44 சென்டிமீட்டர், இதுக்கும் சென்டிமீட்டர். எந்த விட பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஓரளவுக்கு வட்டத்தின் சுற்றளவு சம்மந்தமான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமன்பாடு மறக்காமல் தெரிஞ்சு வச்சுருக்கணும். 360 மேல் டீட்டா தர 2 πr சக 2r. எல்லாத்தையுமே ஒன்றில் எழுதினபடியாக கொஞ்சம் எல்லாமே அலங்கோலமாக இருக்கலாம், இருந்தாலும் புரியக்கூடியதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சமன்பாடு மட்டும் முக்கியம். வட்டத்தின் சுற்றளவுக்கு 2 πr கோணம் தந்தால் 360 மேல் டீட்டா இதை போடணும். அதோட சுற்றளவுண்டை சுற்றி வர கூப்பிட்றது. அப்போ 6 இருந்தால் 6 எல்லாத்தையும் கூட்ட வேணும். அவ்வளவுதான். இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.